அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பட் நான் இன்னைக்கு சொல்ல போற விஷயம் உண்மையான தமிழ் மக்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் அப்படின்னா எல்லாரும் ஜல்லிக்கட்டுக்கு போய் போராடணும். நான்லாம் ஒரு ஆறு நாள் வண்டியை போட்டு அங்கேயே படுத்து கிடந்தேன், நல்லா இருந்துச்சு, தமிழெல்லாம் ஒன்று சேரணும். பட் இன்னைக்கு ஒண்ணே ஒன்று சொல்லட்டுமா, நம்மளோட அடையாளங்களை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா வேலைக்கு போறது கிடையாது. கடுமையா உழைச்சி ஸ்கில்டு லேபர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஊருக்கும் வெளிநாடுகளுக்கும் போயிடுறாங்க. இங்க தமிழ்நாட்டில் பிறந்துக்கிட்டு வேலை வெட்டிக்கு போகாம உட்காந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன் அப்படின்னா வேற மாநிலத்தரெல்லாம் இங்க வந்து ஒரு கடையில வேலைக்கு வராங்க. வேலை பார்த்த கடையே கொஞ்ச நாள்ல வாடகை எடுத்து நடத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த பில்டிங் ஓனர் ஆகுறாங்க. அவங்க இன்னொரு இடத்துலையும் வாங்கி தொழிலை அவ்வளோ அழகா போறாங்க. எல்லாருக்குமே தெரியுது இந்தியாவுடைய தங்க முட்டைன்ற வார்த்தை என்னன்னா தமிழ்நாடு தான். அவ்வளோ வாய்ப்பு கொட்டி கிடக்குது. ஆனா இங்க இருக்கிற மர மண்டைங்க ஒரு சிலர் எப்போ பார்த்தாலும் தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஓகேயா? நான் என்ன சொல்றேன், இனிமேலாவது திருந்தி நடந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நான் சின்ன வயசுல மா குர்கா வந்திருக்கிறமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நம்ம தமிழருக்கு வந்துடும். அதனால முழிச்சுக்குங்க. நான் வியாபாரம் செய்யறேன், ஆனா சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கு, அடையாளம்னு ஒண்ணு இருக்கு. தயவு செய்து வேலை செய்யுங்க. வேலை மாத்திரம் செஞ்சா பத்தாது, புத்திசாலித்தனமா இருங்க. குடும்பத்தை காப்பாத்துங்க. போனை கையில வச்சுட்டு சீரழியாதீங்க. புரியுதா? பெத்தவங்களும் கொஞ்சம் கரெக்டா தன் புள்ள சரியா நடக்குதா இல்லையான்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்த புண்ணிய பூமியில பிறந்ததுக்கு வர்த்தா இருப்போம். இல்ல இதே ஊர்ல வேற மாதிரி நீங்க நடத்தப்படுவீங்க. அது என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கொரோனால எத்தனை ட்ரெயின் சென்ட்ரல்ல இருந்து எக்மோர்ல இருந்து நார்த் இந்தியாவுக்கு ஃபுல் ஃபுல்லா போச்சு. எத்தனை ட்ரெயின் ஃபுல் ஃபுல்லா தமிழ்நாடுக்கு வந்துச்சு. இப்போ தெரியுதா தமிழ்நாடு வளர்ந்த பூமின்னு? ஆனா நம்ம வளர்ந்துட்டோன்னு பெருமை பேசிக்கிட்டு இருந்தோம்னா எல்லாத்தோட சீரழிஞ்சிடுவோம். கவனமா இருங்க.